Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான டேஸ்டியான ஒரு முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். முட்டையை உடச்சி ஊற்றி சூப்பராக டேஸ்டியாக செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் போடுற புத்த புது வீடியோக்கெலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிருக்கு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி, கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எதனால் இப்போ சேர்க்குறோன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வரும், அதனால் இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு குழஞ்சி வந்திருக்கு. மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிருக்கு. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூடி போட்டுட்டு 2 மினிட்ஸ் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிச்சு வந்தாலே போதும். இப்போ 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. குழம்பு திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை சேர்க்கும்போது ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. முட்டையை நம்ம டைரெக்டாக குழம்புல வச்சுட்டு உடச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி எடுத்து ஊற்றுறோன்னா முட்டையில் உள்ள ஓடு நம்மளுக்கு குழம்புல போகாமல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நான் இந்த கிரேவிக்கு 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் எத்தனை முட்டை வேணால் உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு லாஸ்ட்டாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை முட்டைக்கு மேலே தூவிக்கலாம். இப்போது 2 மினிட்ஸ் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ பாருங்கள், முட்டையும் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
ஒரு ஒரு முட்டையாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பும் போது உடையாமல் இருக்கும். நம்மளுக்கு முட்டை அப்படியே கூட சாப்பிட்லாம், இல்லைன்னா திருப்பி போட்டு கூட சாப்பிட்லாம். ஏன்னா முட்டை நல்லாவே வெந்திருக்கு. முட்டையை எதனால் திருப்புறோம்னா அதில் உள்ள மசாலாலாம் முட்டையில் இறங்கி சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம திருப்பி. இந்த கிரேவிக்கு சைடிஸ் எதுவுமே தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம முட்டை சேர்த்துனா செஞ்சுருக்கோம், அதனால் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா முட்டையும் திருப்பி போட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்மளுக்கு முட்டை வெந்துடுச்சு, அதனால் ரொம்ப நேரம் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு ரெடி. இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சூப்பரான சைடிஷாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.